அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு இவங்க பயக்க மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எத்தனை சோதனை வந்தாலும் சரி, எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக உங்களுக்கானதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உடல் நலன்ல கவனம் செலுத்தாம இருக்கிறது ஒரு பெரிய குறைபாடா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல உடல் ரீதியான பிரச்சனை, தூக்கமின்மை, அலர்ஜியெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நாற்பது வயதை கடந்தவங்க ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை உடல் பரிசோதனை செஞ்சு கொள்றது அவசியங்க. புதிய முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் ஏற்பட போகுது. சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு பெரிய முயற்சிகளை எடுக்கிறது நல்லது. குரு பகவானின் பத்தாம் பார்வை இருக்கிறதுனால தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வர வாய்ப்பு இருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்க தங்கள் சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முடிவுகளை எடுக்க வேண்டுங்க. நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த சொந்த பந்தங்கள், நண்பர்கள் தேடி வந்து பேச வாய்ப்பு இருக்கு. ஆனா சரியான நபர்களா என்பதை அறிந்து நீங்க பழகணுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டு யாரிடமும் நீங்க கோவப்படக்கூடாதுங்க.
செப்டம்பர் மாதம் நல்ல மாதமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்துட்டு நல்லதை நினைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடந்தே தீருங்க. அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை இணைத்து பாசிட்டிவா மாறுங்க. உங்கள் எதிர்காலத்தை நீங்களே எழுத ஆரம்பிச்சிட்டா எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. உங்களுடைய எண்ணங்களை தெளிவா வெய்யுங்க. உங்களால ஒரு வேலையை செய்ய முடியாது, வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது, என் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்காது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல நீங்க விதைச்சிடாதீங்க. என்னால இந்த விஷயத்த செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், நான் சந்தோஷமான வாழ்க்கைய வாழுவேன் அப்படின்னு நல்ல எண்ணங்களை, நேர்மறை எண்ணங்களை உங்க மனசுல நீங்க நினைச்சா போதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடந்தே தீரும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. பிரபஞ்சம் உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்காக உங்க கூடவே உதவி செய்யுங்க. உங்களுடைய மனசு போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி உங்களுடைய மனசு மன அமைதி பெற நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நினைச்சு பார்க்கறத விட்டுருங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நல்லதை நினைங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நல்லது செய்வோருக்கு கடவுள் ஒரு நாளும் கெடுதல் செய்ய மாட்டாருங்க. அதை புரிஞ்சு நடந்தா மட்டும் போதுங்க, உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவானுங்க, சுகஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்களை தெளிவான எண்ணங்களா, நல்ல எண்ணங்களா எண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. பணவரத்து அதிகரிக்க போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் காணாம போக போகுது. சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்துல அனுகூலம் ஏற்பட போகுது. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க போகுது. புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்க போகுது. நயமாக பேசுவதன் மூலமா வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க. வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்பட போகுதுங்க. பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய தேவையானவற்றை நீங்க செய்ய போறீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாக போகுது. மனதுல ஏதாவது கவலை இருந்தா அதை கண்டு நீங்க கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருந்துக்கோங்க. கலை துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கலாம், அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட போறீங்க. சக கலைஞர்களிடம் நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க. கோபத்தை குறைத்து கொண்டு தன்மையோட பேசுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்க போகுது, அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்றது நல்லதுங்க. எல்லா வகையிலும் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாக போகுதுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய உங்க மனசுல நல்ல எண்ணங்கள் தூண்ட போகுதுங்க. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்கள்ல கவனம் செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நன்கு படித்தா உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லதுங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு பெருக போகுதுங்க. வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்றது ரொம்பவும் நல்லதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. குடும்பத்துல குதூகலம் உண்டாக போகுது. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட போகுதுங்க.
உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் செல்வ சேர்க்கை உண்டாக போகுது. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் மன திருப்தியோடு நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனதுல தைரியம் கூட போகுது. திறமை அதிகரிக்க போகுது. எதிர்பார்த்த பண வரவு வர வாய்ப்பு இருக்கு. உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலா வந்து சேர போகுதுங்க. இந்த மாதம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய மனக்குழப்பங்கள் காணாம போக போகுதுங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க எதை கண்டும் அச்சப்பட வேண்டாங்க. தைரியமா தன்னம்பிக்கையா செயல்பட்டா உங்களால வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி அடைய முடியுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம்.
ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களே, அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்திலேயே உங்களுடைய தன்மானமும் கௌரவமும் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்கும். உங்களுடைய தொழில்ல இருந்த மந்த நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. தொழிலை நீங்க சுறுசுறுப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. வியாபாரத்துல லாபம் உங்களுக்கு பல மடங்கு பெருக போகுது. நீங்க சின்னதா பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.